வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11/11/2025 இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. கண்டிப்பாக வந்து நமக்கு இன்றைக்கி 8 மணி ஷோ பார்க்க போகிறோம். 8 மணி ஷோவுக்கு நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி நம்ம 6 மணிக்கு கொடுத்த நம்பர் வந்து சூப்பராக மேட்சாக இருந்தது, நல்ல வின்னிங் தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு 45, அதே மாதிரி உங்களுக்கு 880 அப்படின்னு கொடுத்தோம். அடுத்த ரிசல்ட்டை வந்து நம்ம என்ன சொன்னோம், 8ஆம் நம்பருக்கான சான்ஸ் கிடையாதுங்க. அடுத்த டைமும் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. 8ஆம் நம்பர் இதை வச்சு நீங்கள் வீண் பண்ணிடாதீங்க. நான் ஓப்பனாக சொல்லிட்டேன், 8ஆம் நம்பர் கிடையாது ஆட்டத்தில் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம 9ஆம் நம்பர் கொடுத்த ஏ போர்டில் சூப்பராக மேட்ச் ஆயிருக்கு. 7ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், சூப்பராக மேட்ச் ஆயிருக்கு. ரெண்டு நம்பருமே சூப்பராக மேட்ச் ஆயிருச்சு. நம்ம வந்து நமக்கு என்ன கிடச்சிதுன்னா 907 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிது. ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா 0 எதிர்பார்க்கலை. நம்ம 0 ரொம்ப நான் என்ன நினச்சேன்னா 0 வராது அப்படின்னு எதிர்பார்த்தோன்னா 0 வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் 9 7ங்கிற நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். அது போக நான் 8ஆம் நம்பர் இல்லைங்கிறதே ஆட்டத்தில் சொல்லிட்டேன் தெளிவாக. நம்ம நீங்கள் திரும்ப 8ஆம் நம்பர் போட்டிங்கன்னா வேஸ்ட்டாக தான் போகும். 8ஆம் நம்பர் ஆட்டத்தில் இல்லை. ஏன்னா நமக்கு தெரியுது, ஒரு நம்பர் வரும்போது 8ஆம் நம்பர் மறுபடியும் வருமா வராதா அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக கணிக்க முடியும். கணிக்க முடியாமலாம் கிடையாது. அதில் எனக்கு 8ஆம் நம்பர் கிடையாதுங்கிறத ஓப்பனாக சொல்லி தான் கொடுத்தேன். ஏன்னா 3 டைம் நமக்கு 8ஆம் நம்பர் வருது, திரும்ப 8ஆம் நம்பர் வராது. இந்த ட்ராவில் 8ஆம் நம்பருக்கான சான்ஸு கிடையாதுங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்லிட்டு தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடிக்காங்க. அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா நமக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு வந்து 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 9க்கு 4ங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் 9 நம்பருக்கு 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 9 அல்லது 2, இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் நான் கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகுனா எடுத்துக்கலாம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு வந்து 1ஆம் நம்பருக்கு முதல் ப்ரையாரிட்டி கொடுக்குறேன். ஏன் 1ஆம் நம்பருக்கு முதல் ப்ரையாரிட்டி கொடுக்கணும்? 1ஆம் நம்பருக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் 1ஆம் நம்பர் கொடுக்குறோம். அது மாதிரி உங்கள் கணக்கில் ஏதாவது 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். அது தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள், சரியா? பட் அதே மாதிரி 9 நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். இந்த ட்ராவலையும் மறுபடியும் 9 நம்பர் நமக்கு ஆல்மோஸ்ட் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 7, 7க்கு 9, 7க்கு 1 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நல்லா பயங்கரமாக ஆக்டிவாக வரக்கூடிய நம்பர் தான். அது மாதிரி ஏதாவது வருது அப்படின்னா கூட ஆக்டிவாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. திரும்ப 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது, பார்ப்போம். இருந்துச்சுன்னா திரும்ப எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இல்லாத நம்பர் நம்ம கொடுக்கல, வரக்கூடிய நம்பர் தான் நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு 100% வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆன எடுத்துங்க. 8 மணி ஷோ தான் நம்ம எதிர்பார்க்குறோம். 8 மணிக்கு இது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ப்ளஸ் நம்ம சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு 7ஆம் நம்பர் மறுபடியும் நாங்கள் 7ஆம் நம்பரே கொடுக்குறோம். ஆமாம், 7 நம்பர் கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 0க்கு 7ங்கிற நம்பர் திரும்ப மேட்ச் ஆகலாம். மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பும் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திரும்ப 7ஆம் நம்பர் ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 7ஆம் நம்பர் ஆடுவாங்க. 7 9ங்கிற திரும்ப ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அது போக 5ஆம் நம்பர் அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு திரும்ப 9 5ங்கிற நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகிற மாதிரி தான் எனக்கு இந்த ட்ரா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இதில் எப்படி வருது அப்படின்னா எனக்கு நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா நாலாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் எனக்கு 9க்கு 7 நாடலாம், இல்லை 4க்கு 7 4 7க்கு 4 நாடலாம். அந்த கணக்கில் நம்ம கொடுக்குறோம். அதேமாதிரி 0க்கு 4 3 போர்டுக்குமே 4 நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம். அது போக ப்ளஸ் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகுது, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஏழாம் நம்பர் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 9 நம்பர் எனக்கு என்னமோ இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. இதில் எனக்கு 0 மேட்ச் ஆகுமான்னு கேட்டால் எனக்கு தெரியல. 0 எனக்கு கணக்கிலே வரல, அஞ்சாம் நம்பர் தான் கணக்கில் வருது. உங்களுக்கு 0 வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு 0 வரல, அஞ்சாம் நம்பர் தான் 8 மணி ஷோவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணலாம். எப்படி பார்த்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும், சூப்பராக மேட்ச் ஆயிரும். இது 8 மணி ஷோவுக்கு சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு அதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.